Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு அற்புதத்தை செய்ய விரும்புகிற கர்த்தர் நம்மளிடத்துல ஒரு வார்த்தை மூலமாக பேச விரும்புகிறார். என்ன வார்த்தை? சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனத்தின் முதல் பாகத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எதை தருகிறாரோ அது நன்மைக்காக மட்டும்தான், தீமைக்காக அல்ல. கர்த்தர் நன்மையானதை தருவார். நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஏன் எனக்கு இப்படி நடந்தது, ஏன் இப்படி நடந்ததுன்னா நீங்க கர்த்தரிடத்துல கொடுத்த காரியங்களை செஞ்சீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் மேல பழி போடுறதை நிறுத்திட்டு எதை தந்தாலும் எதை செய்தாலும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் தான் நடத்துவார் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்கு எனக்கு இருக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் நமக்கு நன்மையானதை மட்டுமே செய்வார். ஏன் என் வாழ்க்கையில முறிந்து போனது? ஏன் என் வாழ்க்கையில இது நிலைத்து நிற்கல? ஏன் என் வாழ்க்கையில ஸ்திரமான காரியங்கள் இல்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல? இப்படி அநேக கேள்விகள் இருக்குதுல. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில எதை கர்த்தர் கொடுத்தாரோ அது நன்மைக்கு எதுவாய் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மேபி கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கலாம். மேபி அவர் விரும்புகிற பாத்திரமாய் கர்த்தர் உங்களை மாற்றி கொண்டிருக்கலாம். மேபி கர்த்தர் என்ன வழியை வைத்திருக்கிறாரோ அதை நம்மளுடைய கண்கள் கண் காண கர்த்தர் நமக்கு இந்த பாதையை அனுமதித்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் எதை செஞ்சாலும் நன்மைக்கு ஏதுவாக தான் நான் செய்வேன். உன் வாழ்க்கையில எது நடக்குதோ அது நன்மைக்கு எதுவாக தான் கர்த்தர் நடத்துவார். கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நீங்க செய்தீங்கன்னா கர்த்தர் நன்மைக்கு எதுவாக தான் நடத்துவார். நீங்களா ஒண்ணு செஞ்சுட்டு கர்த்தர் செஞ்சாருன்னா அவர் மேல போடக்கூடாது. கர்த்தர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றார், கர்த்தர் நன்மையானதை நமக்கு தருவார். அவர் எதை தந்தாலும் நன்மைக்கு எதுவாய் தான் தருவார். எதை செய்தாலும் நன்மைக்கு எதுவாய் தான் அவர் செய்வார். எதை நம்மளுடைய வாழ்க்கையில நடப்பித்தாலும் அது நன்மைக்கு எதுவாய் தான் கர்த்தர் நடப்பிப்பார். அவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே, நீர் எங்க கூட இருக்கீங்க, எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் தான் நீர் எங்களை நடத்துவீங்க. அது தீமைக்கல்ல நன்மைக்கே என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாய் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். இசப்பா, நீர் எங்களோடு இணைந்து ஆண்டவரே நீங்கள் பயணிக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீங்கள் எதை செய்தாலும் நன்மையாகவே எங்களுக்கு செய்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நன்மையானதையே நீங்கள் தருகிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நன்மையானவைகளை சிந்திக்க கிருபை செய்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு நன்மையானதை செய்கிறதற்காய், தந்ததற்காய், நடத்தி கொண்டிருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி இசப்பா. நாங்கள் தான் தவறெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களை நீங்கள் தயவாய் மாற்றுங்க. எதை செய்தாலும் என் கர்த்தர் நன்மைக்கு நன்மையாய் தான் செய்வார் என்கிற அந்த ஒரு ஊர்ஜிதத்தை எங்களுடைய இருதயத்தில் நீர் எழுதுங்க ஆண்டவரே. இந்த வேளையிலே நீர் அநேகருக்கு மன தெளிவை கட்டளையிட்டு கொண்டிருக்கீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அநேகருடைய கட்டுகளிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகிறத பார்க்குறீங்க.
ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், எதை செய்தாலும் நான் நன்மையாக தான் நான் தருவேன், நன்மையாக தான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவரை நம்பி நீங்கள் உட்கார்ந்திருக்கும் போது இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், அவரை நம்பி நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களுக்கு நன்மை மட்டுமே. அப்பா, நீர் அப்படியே செய்கிறபடியால் உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.